ஓம் நம சிவாய. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக தெருக்கூத்து ரசிகர்களுக்கும் மற்றுமுள்ள பொதுமக்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேயர்களே நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம நீங்கள் என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க ஒரு அழகான அற்புதமான தெருக்கூத்து தான். அதாவது அல்லி தர்பார் பவளக்கொடி திருமணம் எனும் நாடகத்தை நம்முடைய நாடக கலைஞர்கள் அழகாகவும் நேர்த்தியாகவும் தத்ரூபமாக நடித்து காட்டியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெருக்கூத்து நிகழ்ச்சியினை நாம் கண்டுகளிப்போம். வாங்க நேயர்களே நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த பழனிவேல் போடும் வீடியோ உங்களை வந்தடையும், நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் உடனடியாக காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மறவேனே, அருளை மறவேனே. ஆட்டத்தினால் ஆடி பாடி அளந்தேன் பெருமானே, ஆட்டத்தினால் ஆடி பாடி. இப்புவியில் நான் பிறந்து என்ன சுகம் கண்டே, என்ன சுகம் கண்டே. பல இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டு, பல இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டு. உன் அருளை மறவேனே. மூவாசை மல்கினால மோசம் பண்ணலாமா ஐயா, மோசம் பண்ணலாமா ஐயா? தேவாதி தேவா என்ன தெரிவி விடலாமா ஐயா? தேவாதி தேவா என்ன
அங்க வந்து கயிறு இருக்குது, அதனால பொறுமையாக போகணும். இன்னும் பொறுமையாக போகணும்.
என்னை வாழ வைத்த தெய்வா நீ வாழ்த்தோ வெங்குடேசா ஐயா, வாழ்த்தோ வெங்குடேசா ஐயா. வானவரும் தேவர்களும் வணங்கும் சீனிவாசா, வானவரும் தேவர்களும்.
என்ன அவ்வளவு சொணக்கம்னு கேட்டான்.
வணக்கம்.
என்ன அவ்வளவு சொணக்கம்னு கேட்டான்.
வணக்கம்மா.
வாப்பா வணக்கம். வந்த உடனே எவ்வளவு அழகா எவ்வளவு பணிவா நடந்துக்கிறேன் மந்திரியார.
ஓ அங்கே அஞ்சு உள்ள மட்டும் வாங்கலாமோ மௌலி பத்தோ ரெண்டு ராமருக்கு உரைக்க செய்தி தெரியல.
வல்லவால் பிடித்த சங்கை வல்லவன் பொரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமா துள்ளியோ மவுளி பத்தும் துளைக்கவோ உடவே வென்று செட்டியார் ராமருக்கு செவிதனில் உரைக்க செய்து. இதுக்கு விளக்கம் தெரியுமா? ஒரு நாள் தந்தால இந்த ரெண்டு கைக்கும் சண்டை வந்து விடுது.
இந்த ரெண்டு இருக்குமே.
ஆமா, இந்த இடதுகரம் பார்த்து இந்த வலது கரத்தை கேக்குது.
ஆ ஆ வலதுகரமே முன்ன போயிரு, சண்டைக்கு ஏன் முன்ன போய்?
அடே வலது கரமே சாப்பிட்றதுக்கு முன்ன போறியே, சண்டைக்கு ஏன் பின்ன தாங்கிக்கிறேன் அப்படின்னு இடதுகரம் பார்த்து வலது கரத்தை கேட்டது.
ஆமா,
அதுக்குதான் இந்த வலது கரம் சொன்னது, வல்லவில் பிடித்த சங்கை வல்லவன் ஒரு கஞ்சி உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமா துள்ளியோ மவுளி பத்தும் துளைக்கவோ விடவோ வென்று டெல்லியார் ராமருக்கு செவிதனில் உரைக்க செய்து.
எப்படி கங்கை ஒரு கஞ்சி உள்ள மட்டும் வாங்கலாமோ மௌலி பத்தோ வருவதென்று ராமருக்கு உரைக்க செய்து.
ராமர் லட்சுமணர் சீதை இவர் மூன்று பேரும் சின்ன மாமியார் செய்த வஞ்சகத்தினால் பதினாலு வருஷம் வனவாசத்தில் தங்கியிருந்தார்களாம்.
ஆ பஞ்சகத்தினால். ஆமா,
அப்படி வனவாசத்தில் தங்கியிருக்கும் பொழுது தென்னிலங்காபுரியை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆளக்கூடிய என்ன செய்தான்?
திக்கு விஷயம் செய்வதற்கு சென்றானாம்.
ஆமா,
அப்படி செல்லும் பொழுது பஞ்சவடிவில் சீதா பிராட்டியை பார்த்து விட்டான்.
பார்த்து விட்டார்.
அப்படி சீதா பிராட்டியை பார்த்த உடனே இந்த பொண்ணானது எவ்வளவு அழகாக இருக்கிறது, இவ கற்பை சூறாட வேண்டும் அப்படி என்று ராவணன் என்ன செய்தான் தெரியுமா?
இருக்கிறது, சூறாட வேண்டும். என்ன செய்தார்?
அவன் சுய உருவத்தை மாற்றி ஒரு மானாகத்தானே உருவத்தை மாற்றி சீதை முன்னிலையில் ஆடிக்கொண்டிருந்தான்.
மாற்றி. ஆமா, சீதை மேலே ஆடிக்கொண்டிருந்தார்.
அப்பொழுது சீதைக்கு மான் என்றால் ரொம்ப பிரியம்.
தெரியும்.
அப்பொழுது ராமரிடத்தில் கேட்டது, சுவாமி இந்த மானை பிடித்து தாருங்கள் அப்படி என்று கேட்டது.
தாருங்கள். ஆமா, ஆ கிடையாது.
அப்பொழுது ராமர் சொன்னார், அது மான் கிடையாது, மாய மானாக தெரிகிறது, வேண்டாம் என்று தெரிவித்தார்.
ஆ ஆமா, கேட்கவில்லை.
அப்பொழுது சீதை கேட்கவில்லை. ராமரை இழிவாக பேசியது எப்படி தெரியுமா?
ஆமா, ஆ
அந்த மானை பிடித்து தந்தால் உன்னோடு வாழ்க்கை செய்வேன், இல்லாத விட்டால் உன்னோடு வாழ்க்கை செய்ய முடியாது, உன் கையில் இருப்பது வில்லா இல்ல சொத்து வில்லா அப்படி என்று கேட்டது.
செய்வேன், செய்ய முடியாது. விழா சொத்து விழா. ஆமா,
ராமருக்கு கோபம் அதிகரித்து விட்டது.
அதிகரித்து விட்டது.
அப்படி கோபம் அதிகரித்து அந்த மானை பிடிக்க சென்று விட்டார்.
ஆமா, சென்ற உடனே ஆ வரலையே.
அப்படி மானை பிடிக்க சென்ற உடனே சில நாள் கழித்து போன அண்ணன் வரலையே அப்படி என்று லட்சுமணர் தேடி சென்று போய்விட்டார்.
ஆமா
அப்படி போன உடனே சீதை மட்டும் தனியாக பஞ்சவடிவில் இருக்கிறது.
ஆமா,
மூன்று பேர்த்தையும் தனித்தனியாகத்தானே ராவணன் பிரித்து விட்டான்.
சரிதான்.
அப்படி பிரித்த உடனே அவன் மீண்டும் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தான்?
அவன் சுய உருவத்தை மாற்றி ஒரு சன்னாசி போல் உருவத்தை மாற்றி பிச்சை கேட்பது போல் சீதை சீதை அண்ணன் அடைத்துட்டான்.
மாற்றி. ஆமா,
அப்படி சீதை அம்மன் இடத்துல அம்மா பிச்சை என்று கேட்டான்.
கேட்டார்.
அப்பொழுது சீதைக்கு மனமானது இறங்கி வீடு தேடி வந்தவருக்கு ஓடி தேடி பிச்சையிட வேண்டும் அப்படி என்று மனதிலே கருதி சீதை அம்மனானது பிச்சை அளிக்க சென்றது.
இறங்கி. ஆமா, பிச்சை வேண்டும் கருதி. ஆமா,
அப்படி செல்லும் பொழுது ராவணன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
அவன் சுய உருவத்தை எடுத்து விட்டான்.
சுயரூபத்தை
அப்படி ராவணன் உருவத்தை எடுத்து சீதா பிராட்டியை மண்ணோடு தூக்கி சென்று விட்டான்.
ஆ ஆ மண்ணோடு தூக்கி சென்று விட்டார்.
அப்படி மண்ணோடு தூக்கி செல்லும் பொழுது ரதத்திலே சண்டாளனாகிய ராவணன் செல்லும் பொழுது அந்த அம்மனானது என்ன செய்தது தெரியும்?
ம் ஆமா. என்ன செய்யுது?
நம்ம கணவர் வந்து பஞ்சவடிவில் பார்த்தால் நாம இல்லாத இருப்பது எப்படி தெரியும் அப்படி என்று மனதிலே கருதி நான் கட்டின சீலையை கிழித்து துண்டு துண்டு துண்டாகத்தானே தடத்திலே போட்டு சென்று விட்டேன்.
ஆமா. ஆ கருதி கிழித்து அப்படி போட்டுக்கிட்டே போகுது.
ஆமா.
ஆ
அப்பொழுது ராமர் வந்து பஞ்சவடிவில் பார்த்தார், சீதா பிராட்டியை காணவில்லை.
ஆமா. காணவில்லை.
அந்த அம்மனானது கட்டியிருந்த சீலையானது துண்டு துண்டாகத்தானே தடத்திலே கிடந்தது.
கீழே இருந்து கிடக்குது, பூரா தரத்துல கிடக்குதுமா.
அப்பொழுது ராமர் அந்த சீலையை பார்த்து கொண்டு அந்த எது வரைக்கும் போயிருக்கிறதோ அங்கே சென்று ராவணன் இருப்பிடத்துக்கு சென்று விட்டார்கள்.
பார்த்துட்டு ஆமா சென்று விட்டார்.
ராவணன் எதிரே நின்று கொண்டிருக்கின்றான்.
ஆமா.
அப்பொழுது ராவணனுக்கும் ராமருக்கும் யுத்தம் நடக்க போகிறது.
ஆ சண்டை
அப்பதான் இந்த வலதுகை என்ன சொன்னது தெரியுமா? ராவணனுக்கு இருப்பது எத்தனை சிரம்?
பத்து சீரம்
பத்து சிரம், இருபது கரம்.
கர்றான்
அதை ஒவ்வொன்றும் அறுப்பதா, ஒரே அடி அறுப்பதா அப்படின்னு ராமருடைய செவிக்கு நான் கேட்க சென்றேனே தவிர சண்டைக்கு நான் பின்னே தாங்குவது கிடையாது அப்படி என்று தெரிவித்தது.
கற்பதா கிடையாது. சரிதா?
நன்றியார இருந்தாலும் காமதேனுக்கு ஒப்பாகிய கற்பகம் பொருந்திய தெய்வீக சபைக்கு நான் தற்பாரில் வந்த பொழுது நான் யாரு, என் பெயர் என்ன, விளக்கம் புரியுமா?
எடுத்து சொல்லு.
இப்போது விளக்கம் புரியுமா?
எப்படிமா?
எப்படி என்றால் மதுமேரிகிரியை ஒரு மத்தாகவும் ஆளி என்னும் சமுத்திரத்தை ஒரு பாண்டமாகவும் வாலி எப்படி தெரியுமா?
ஆமா. பாண்டமாகவும்
அப்படி ஆதிசாசனை ஒரு கயிறாகவும் போட்டு வாலி சுக்கிரி ஒரு புறமும் தேவர் ஒரு புறமும் அமிர்தம் கடைந்தார்கள்.
கைகள் கூட்டி ஒரு புறமும் ஒரு புறமும். ஆமா.
அந்த அமிர்தத்தை கடையும் பொழுது அமிர்தத்தில் நாங்கள் ஏழு பெண்கள் பிறந்தோம்.
ஏழு பெண்கள் பிறந்தீங்க.
எப்படி தெரியுமா?
எப்படிமா?
தாரை, இந்திராணி, அகலிகை, ரதி இப்படி சொல்லும்படியான ஏழு பெண்கள் பிறந்தோம்.
சரிதா?
அப்படி ஏழு பெண்கள் பிறந்து நான் அமிர்தத்தில் பிறந்ததினால் எனக்கு லட்சுமி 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 என்று பெயர் சுட்டி நாளொரு மேனி பொழுதொரு தானே வளர்ந்து அறுபது தெருவ மங்கை மணந்து என்று சொல்லக்கூடிய நான்கு பருவம் அடைந்தேன்.
பிறந்ததுனா ஆமா. வளர்ந்து அடந்தீங்க.
அப்படி நான்கு பருவம் அடைந்து ஆறு பேருக்கு அவங்கவுங்க ஒரு ஒரு தேசத்து அரசருக்கு திருமணம் செய்து விட்டார். என்ன யாருக்கு செய்தார் திருமணம்?
யாருக்குமா?
அது மட்டும் கிடையாது, காலையில பொம்பளைங்க சாணி தெளிக்கிறாங்க, ஏதோ கடமைக்கு தெளிக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது.
ஆமா, அங்க பாரு போடுறாங்க பாரு.
ஆவி என்று சொல்லக்கூடிய சாணத்தை கொண்டு, பசுவின் சாணத்தை கொண்டு வந்து அதை நல்லா திப்பில்லாத கரைக்கணும். அப்படி திப்பில்லாத திப்பியோடு கரைச்சி போட்டா பொம்பளைங்களுக்கு பாவமானது நேர்ந்து விடும்.
ஆமா,
அப்படி அந்த சாணியை கரைத்து அந்த திப்பியெல்லாம் பிழிஞ்சு வெளியில வீசிவிட்டு கிழக்கு முகமாக திரும்பி மூன்று கை தெளிக்க வேண்டும்.
திரும்பி ஆமா,
ஏன் தெரியுமா கிழக்கு முகமாக தெளிக்க வேண்டும்?
ஏன்?
அந்த சூரிய பகவான் உதயமாகும் பொழுது இரண்டு அசுரர்கள் கூடி அந்த சூரிய பகவானை வெளியே வராமல் தடுத்து கொண்டிருந்தார்களாம்.
ஆமா,
அப்படி தடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சாணத்தை தெளித்தால் அந்த அசுரனுடைய மேலே இந்த சாணமானது பட்டு அவன் வெக்கமானது அடைந்து அப்படி சூரிய பகவானை விட்டு விலகி விடுவார்களாம்.
விலகி விடுவார்கள்.
அப்படி விலகி விடும் பொழுது சூரிய பகவான் மேலே வந்து விடுவார்.
வந்துவார்.
அது மட்டும் கிடையாது, நான் வீதியிலே நடந்து பார்த்து கொண்டு போய் கொண்டே இருப்பேன்.
ஆமா,
எந்த வீடு சுத்தமா இருக்குதோ சுத்தமா இருக்கிற வீட்டுல நான் தங்கி ஆண்டியா இருந்தாலும் அரசனா ஆக்கி மேலும் மேலும் பணமாகத்தானே கொடுத்து விடுவேன்.
ஆமா, நீ கொடுப்பாயா?
ஆமா, அப்படி நான் வீதியில போகும்போது எந்த வீட்டுல அசுத்தமா இருக்குதோ அந்த வீட்டுல என்ன வா வா என்று அழைத்தாலும் அங்க நான் தங்க மாட்டேன்.
கொடுப்ப. ஆ தங்க மாட்டேன்.
பொம்பளைங்க எப்பயுமே வீடு வாசல் சுத்தமா வச்சுக்கணும்.
அதனாலதான் ஒன்றரை லட்சம் செலவு பண்ணேன்.
ஆமா, அப்படி சுத்தமா இல்லாத வீட்டை நான் போகாத இருந்து அங்க யாரும் அனுப்பி விடுவோம் தெரியுமா?
யாரு?
இந்த இங்கெல்லாம் படுக்கலம் போட்டுல எங்க அக்கா மூதேவியா அங்க அனுப்பி விடுவாங்க.
இதெல்லாம் உங்க அக்காவா?
ஆமா ஆமா, எங்க அக்கா மூதேவியை நான் அனுப்பி விட்டுருவேன்.
மூதேவியா? உக்காந்துருக்கலாம், உக்காந்துருக்கலாம் ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி இதெல்லாம் என்ன சேர்ந்தவங்க?
படுத்துருக்கலாம்.
படுகலம் போட்டுருக்கிறவங்க எங்க அக்கா மூதேவி சேர்ந்தவங்க.
ஆ
இருக்கட்டும், என்ன யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க தெரியுமா?
யாருமா?
என்னை யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தாரு தெரியுமா?
ஆமா.
வைகுந்தமே பொற்பீடமாய் எழுந்தருளும்படியான பத்தாவது ஆரம் கொண்ட கிருஷ்ணமூர்த்திக்கு நான் பட்டத்தரசியாக விளங்கி வரும்படியான என் பெயர் லட்சுமி.
ஆ ஆமா. மறுபடியான ஆமா.
அன்னவரை திருமணம் செய்து அன்னவரோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு எனக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கிறது.
செய்து ஈடுபட்டு ஒரு பெண் குழந்தை.
அந்த குழந்தையின் பெயரு வச்சலா.
ஆமா. வச்சலா.
சின்ன வயசுல வச்சலா.
வச்சலா.
அந்த குழந்தையானது நாளுக்கு நாள் பருவமடைந்த காலத்தினால் அந்த குழந்தை அழகா இருந்த காரணத்தினால் அழகு சுந்தரி.
ஆமா. ஆமா. ஆ அழகு சுந்தரி.
ஆமாண்டா, இருக்கட்டும்.
ஆமா.
நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. என்ன யார் கூப்பிடுறாங்க தெரியுமா?
ஆயிட்டது. யாருமா?
ஒரே சொல்றேன்.
ஆ.
ஐயோ பாசமாய் அழைத்த தேவி அந்த பக்குவ தருமாதிய இந்த தொட்டு தாலி கட்டிய கணவர் வரும்படி கட்டளை ஓடோடு சென்று தங்கள் தேவையாளாகிய அதிர்ஷ்டலட்சுமி வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து
கட்டளை சென்று தேவையாக லட்சுமி பகவானே பகவானே
மாதவா தங்க சூடாமணி ஏப்பா யாரு வந்திருக்கா?
பகவானே பகவானே, யாரு வந்து தெரியுமா? உன் மனைவியா லட்சுமி.
அஷ்டலட்சுமியில ஒருத்தி லட்சுமி இருக்கட்டும்.
லட்சுமி லட்சுமி வந்திருக்கு. ஆ
என் பெருமான் திருவரங்க எங்க எங்க
அந்த எம்பெருமான் எம்பெருமான்
லட்சுமி
ஆராரோ கண்ணாரோ ஒரு இடத்தில் வாழ்ந்தவன்
கண்ணே லட்சுமி
சுவாமி, இந்த அறுவையாலும் கோடா கோடி வந்தானோ செய்தேன். இந்த அறுவையாலும் கோடா.
மொழிகள்
தங்களுடைய திருவடி பொற்பாத கமலங்களுக்கு மல்லிகை முல்லை கொங்கு மந்தார வெற்றிவேல் பாரிஜாதம் சம்பங்கி இப்பேற்பட்ட மலர்களை எல்லாம் வைத்தால் வாடிவிடும் என்று வாடாத என் இதயத்தை உனக்கு அன்பு மலராக அநேக சுவாமி.
பொற்பாதங்களுக்கு பாரிசாரம் செண்பகம் என்று சொல்லக்கூடிய வைத்தால் வாடிதலையும் உண்டு மலராக வைத்து சுகேட்சமாக கண்ணே லட்சுமி ஆடி ஆடி தண்ணி வந்து ஆடி ஆடி தரித்திரன் ஆடுமாய் பகவானுடைய பாதத்தை பெற்ற காரணத்தினால் கல்லு காவேரி புல்லு புல்லு என்று நிற்கும் இந்த தீர்க்க சமுதிரியாகத்தானே வாழ கடவுள் என்று.
வணங்கப்படினால் சரி சரி, ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டேன்.
ஆமா, அப்புறம் என்ன கேளு.
ஒரே ஒரு சங்கதியாச்சு. என்னமோ சுவாமி, என்னமோ இந்த தேவி
<laughs>
இப்பேற்பட்ட மாபெரும் சபையில் அழைத்த காரணம் ஒண்ணுமே புரியல.
மாபெரும் சபையினாலே அந்த காரணத்திற்காக கண்ணே லட்சுமி எந்த அத்தா பத்த ரத்தினாமும் அர்ஜுனன் அத்தை ஆகிய குந்தமாதேவி பெற்ற ஆளாள அர்ஜுனன் என் மைத்துனன் என்னை கோரி தவம் செய்கிறார்.
அதோட இல்ல
அதை போய் நான் காப்பாற்ற வேணும். என்னைக்காவது ஒரு இடம் போனா உன சொல்லாத போயிருக்கணும்.
இல்ல இல்ல அப்படியே மௌரி பாத்து ஏன் என்ன காப்பிட்டு திரும்பி திண்ணில உட்கார வச்சுருவாங்க ஒண்ணு முடியுமா?
அதுக்குத்தான் சொல்லிவிட்டு விடைபெற்று
எப்ப பார்த்தாலும் ஒரு ஐவரா அங்க பார்வதி ஐவரா பார்வதி ஐவரான்னு அவ வச்சிருப்பா. அதோட இல்ல பாஞ்சாலி வச்சிருக்கிறா. அவ இவரா அவ இவரா அவ காக்க போறது. இன்னைக்கு யாரை காக்க போறா? ஐயா பாண்டவரா பத்தத்துமா அந்த பாண்டவரா பத்தத்துமா போது போது எப்ப பார்த்தாலும் பாண்டவர் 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 பாண்டவர்னு அங்கே போவார்.
பாண்டூர் உந்திரி பாண்டியன் வீடு பாண்டவாள் ஐவராஜாக்கள் என் அத்தை பெத்த ரத்தினம் தெரியுமா?
ஆமா, பாண்டவரை காக்க போகணும். சரி சரி போகணுங்கிற நான் இன்னும் வாங்கிட்டு சத்து அப்படி
உனக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லி அதை நிறைவேற்றிட்டு போடுறான்.
நிறைவேற்றி போடுவான். திரும்பி திண்ணையில் உட்கார வச்சிருவான்.
அதுக்கப்புறம் என்ன
ஏன்னு கேம்புன்னு இருக்கிறேன்னு கேளு. இங்க பாரு, ஆம்பளை வீட்டை விட்டுட்டு பொம்பளைங்க நாடகம் பக்கம் வந்திருக்காங்க. நாம ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டோம்னு வச்சுக்க, இவங்க வீட்டுல போய் அவங்க வீட்டு சண்டை பிடிச்சிக்குவாங்க. சாமி வீட்டுல சண்டை நடக்குது நம்மளுக்கு என்னன்னு.
கெடுறதே தேவர்களால தான் மாண்ட ஜீவாத்மா கெடுறாங்க.
அதோட இல்ல
தேவர்கள் ஒழுங்கா இருந்தா மாண்ட ஜீவாத்மா கெடுறதே கிடையாது.
அதோட இல்ல அங்க பாண்டவருக்கு அங்க பாருங்க அங்க பாருங்க அங்கே இருக்க கூடாது. எப்ப பார்த்தாலும் வீட்டுல பொம்பளை விட்டுட்டு போனோமே அப்படின்னு என் மேல ஒரு கண்ணு இருக்கணும். போயிட்டு சீக்கிரம் வரணும்.
என் கண்ணால ரஞ்சிதவே அது சுகந்தாருமா.
போய் சீக்கிரங்க. நான் எப்ப பார்த்தாலும் ஒன்னு நினைச்சுக்கிட்டே பார்த்துருப்பேன்.
ஆகட்டும், அர்ஜுனத்தை
போய் சீக்கிரம்.
ஆனரி கோபாலன் என்னவென்று சொல்வான் ஐயா, எந்தனுக்கே
விடாத.
நாலு இருபதாம்.
வந்த கோரா ஐயா, எந்தனுக்கே வந்த கோரா ஐயா, ஆடுமோ அது தீருமோ நாம ஆடுமோ. பகவானே, திருவருளே, பெருமாளே, தாங்கள் இருக்கும் பொழுது எனக்கு பிரியப்பட்ட சோதனை.
என்ன குறையா உனக்கு வந்த குறைகள் என்ன? அப்பேற்பட்ட ஒரு குறையாகப்பா. உனக்கு குறை வந்தா எனக்கு குறை வந்த மாதிரி யார் இருக்க பயன்
பகவான் பகவானே, நீ இல்லையே இந்த அடியேன் இல்லை.
அங்கே நில்லு, அங்கே நில்லு.
இல்லை.
இப்படி இருக்க பாலன் புலன்றானுக்கே பல்லு வந்திருந்தாதையோ பாலன் புலன்றானுக்கே பல்லு வந்திருந்தாதையோ பாலாண்டமா என்ன செய்வேன் பகவானே?
அர்ஜுனா,
அப்படியாப்பட்ட ஆசை மகனாகிய பூலோக இந்திரனுக்கு நீதான் தான் பேர் வைத்தீங்க.
ஏய், மொத்த இதெல்லாம் எனக்கு அப்படியே போட, அது விட்டு
பூலோகத்துக்கெல்லாம் இந்திரனாகிய என்ன
ஆமாப்பா,
இப்போ தான் கரெக்டாக எடுத்துருப்பேன்.
இது எடுத்துருக்குறா விட்டுன்னா
அவனுடைய பாட்டன் பேர் என் தந்தை பேர் விளம்பியாகத்தானே
அவன் தெய்வலோகத்துக்கு இந்திரன், இவன் பூலோகத்துக்கு இந்திரன்.
எல்லாம் கம்பெனி எல்லாம் வரும், எல்லாம் வரும்.
இந்திரன்.
நீ ம ஒன்றும் கட் பண்ண
அப்படி என் தந்தை பேர் விளம்பியாகத்தானே பேனாமத்தை சூட்டினோம்.
உண்மை.
அப்படியாப்பட்ட புலேந்திரனுக்கு அதாவது படிக்கின்ற பள்ளிச்சாலை சென்று விட்டு வரும் வழியில் அதாவது சூழலை ஏற்பட்டு மூச்சை பிரகமாக இருக்கிறார் பகவானே.
வரும் வழியிலே சூழ நோய் ஏற்பட்டு மைத்துனா கோபிய கொஞ்சம்
பொம்பளை பிள்ளைங்க மனசே இருக்க கிடையாதுமா. பணம் போட்டு.
கலங்கியா.
என்ன வந்தா கொண்டாடு.